ராமு ஒரு பொய் சொன்னான். ஆனா அந்த பொய் அவனை சிக்கல்ல மாட்ட வச்சிடுச்சு. நீங்க கேட்க போற இந்த கதையில ஒரு சின்ன பொய் கூட எவ்ளோ பெரிய பிரச்சனையா மாறிடும்னு தெரியும். ஒரு நாள் ராமு வீட்டுல சமையலறை பக்கம் போனான். அங்கே அம்மா வச்சிருந்த மிட்டாய் டப்பா அவனுக்கு கண்ணுல பட்டது. ராமு வாவ் மிட்டாய்னு சந்தோஷமா பார்த்தான். அவன் மனசுல ஒரு எண்ணம் வந்துச்சு. சின்னதா ஒரு மிட்டாய் எடுத்தா யாருக்கு தெரியும்? அம்மாவுக்கு தெரியவே தெரியாதுன்னு நினைச்சான். அதனால ராமு மெதுவா டப்பாவை திறந்து ஒரு மிட்டாய் மட்டுமில்ல, இரண்டு மிட்டாய் எடுத்துட்டான்.
அவனுக்கு கொஞ்சம் பயமும் இருந்துச்சு. அதனால உடனே மிட்டாய முதுகுக்கு பின்னாடி மறைச்சுக்கிட்டான். அப்போதான் டக்குன்னு சமையலறை வாசல் பக்கம் சத்தம். அம்மா உள்ளே வந்தாங்க. அம்மா டப்பாவை பார்த்துட்டு கேட்டாங்க, ராமு, மிட்டாய் டப்பா திறந்தா? ராமு உடனே பதறிட்டான். கண்கள் பெரியலா ஆயிடுச்சு. அவன் பயத்துல, இல்லம்மா, நான் இல்லன்னு பொய் சொன்னான். அம்மா கொஞ்ச நேரம் அவன பார்த்தாங்க. பிறகு சின்ன சிரிப்போட சொன்னாங்க, அப்படியா? அப்போ உன் கையில இருக்கிற சாக்லேட் மணம் எங்கிருந்து வந்தது?
ராமு அதிர்ச்சியானான். அவனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அம்மா மெதுவா டப்பாவை எடுத்து காட்டினாங்க. பாரு, டப்பாவுல மிட்டாய் குறைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. அப்போ ராமு தலை குனிஞ்சான். மனசு ரொம்ப கஷ்டமா ஆயிடுச்சு. உடனே அவன் மிட்டாய வெளியே எடுத்து கொடுத்து, சாரி அம்மா, நான் தான் எடுத்தேன், பொய் சொன்னேன்னு சொன்னான். அம்மா கோபப்படல. அவன அன்போட தலையில தடவி, பொய் சொன்னா நம்பிக்கை போயிடும் கண்ணா, உண்மைதான் நல்லதுன்னு சொன்னாங்க. ராமு, இனிமேல் நான் பொய் சொல்ல மாட்டேன் அம்மான்னு சொன்னான். இந்த கதையிலிருந்து நாம என்ன கத்துக்கிறோம்? உண்மை பேசினா நம்பிக்கை கிடைக்கும், பொய் சொன்னா சிக்கல் தான் வரும். இந்த மாதிரி அழகான கதைகள் தினமும் கேட்க பப்ளி பேபி ஸ்டோரிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ராமு பொய் சொன்னது சரியா? நீங்க எப்ப பிடிபட்டீங்க?
Thanks for watching, Bubbly Baby Story fans!
comment பண்ணுங்க. அடுத்த கதை என்ன போடலாம்? ஒரு ஐடியா கொடுங்க.
Like and subscribe to join the fun!